வணக்கம் ஆன்மீக அன்பு நெஞ்சங்களுக்கு உங்கள் ஜோதிடர் சங்கர சுப்பிரமணிய ஐயர் விழுப்புரத்திலிருந்து. இப்பொழுது நாம் பார்க்க போவது கார்த்திகை மாதத்தின் ராசி பலன் பற்றி பார்க்க போகிறோம். அதற்கு முன்பாக இந்த கார்த்திகை மாதம் நமக்கு எப்படி உருவானது, இந்த மாதத்தின் விசேஷங்கள் என்னென்ன அப்படின்றத ஒரு கிளான்ஸ் பார்த்துருவோம். கார்த்திகை மாதம் அப்படின்றது காந்தல் பூக்கள் இந்த மாதத்தில் அதிகம் பூக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த கார்த்திகை மாதம் விளங்கும். இந்த காந்தல் பூக்கள் அப்படின்றது சிவபெருமானுக்கும் முருகருக்கும் மிகவும் உகந்தமான ஒரு பூவாக இருக்கும். இந்த மாதத்தில் அந்த காந்தல் பூக்களை வாங்கி நம்ம சிவபெருமானுக்கும் முருகருக்கும் நம்ம பூஜித்து வரும்போது நம்மளுடைய சகல தோஷங்களும் விலகி சகல செல்வங்களும் அடையும் ஒரு வாய்ப்பாக இந்த மாதத்தில் அமையும். இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டோம் அப்படின்னா, இந்த கார்த்திகை மாதத்தில் கார்மேகங்கள் அதிகம் சூழ்ந்து கொஞ்சம் இருள் நிறைந்த மாதமாகவே இருக்கக்கூடிய ஒரு மாதம் ஆனதுனால வீட்டில் வந்து எப்போவுமே விளக்குகள் எரிஞ்சுக்கிட்டே இருக்கும் இந்த கார்த்திகை மாதத்தில். அதனாலவே இந்த தீபத் திருவிழாலும் இந்த மாதத்திலே நமக்கு வருது. இந்த தீபத் திருநாள் அப்படின்னு சொல்லும்போது சிவன் அக்னி ஸ்வரூபமாக மாறி பிரம்மாவுக்கும் விஷ்ணுவிற்கும் அடிமுடி காண்பதற்கு ஒரு வாய்ப்பளித்த ஒரு மாதமாக இந்த மாதம் திகழுது. அந்த அக்னி ஸ்வரூபமாக அவர் மாறின ஒரு காரணத்தினால தான் இந்த கார்த்திகை தீபம் அப்படின்றது நம்ம இன்னும் நடைமுறையில் நம்ம இந்த நாட்களிலும் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். திருவண்ணாமலையில் இது ஒரு பெரிய ஒரு நிகழ்ச்சியாகவே எப்போவுமே நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போவும் பல லட்சக்கணக்கான மக்கள் கூடி வழிபடுகின்ற ஒரு நாளாக இந்த கார்த்திகை தீப திருநாள் இங்கே அமைந்திருக்கு. கார்த்திகை தீபம் அப்படின்னு சொல்லும்போது தீபங்கள் மாலை 6 மணிக்கு மேலே விளக்கேற்ற வேண்டும் அப்படின்றது தான் ஐதீகம். கரெக்டாக முதல்லலாம் பார்த்தோம்னா ஒரு 5:50லேருந்து 6 மணிக்குள்ளே கார்த்திகை மாதத்தில் திருவண்ணாமலையில் தீபம் ஏற்றிடுவாங்க மலையில். அந்த நேரத்தை வச்சு தான் நம்ம பொதுவாக வீட்டில் விளக்குகள் ஏற்றுவோம். எத்தனை விளக்கு சார் ஏற்றலாம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, வாசலில் எப்பொழுதும் அகண்ட விளக்குன்னு சொல்லுவோம். கொஞ்சம் அகல் விளக்கே கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்கும். அந்த அகண்ட விளக்கில் ஒரு விளக்கு ஏற்றி வைத்து அதை சுற்றி ஒரு 8 சிறிய அகல் விளக்குகளில் தீபம் ஏற்றணும். இப்போ நிறையா பேர் பார்த்தோம் அப்படின்னா குத்து விளக்கு கொண்டு வந்து ரோட்டில் வச்சு ஏற்றிட்டு இருக்காங்க. குத்து விளக்கு பொறுத்த வரைக்கும் பூஜைகளுக்காக நம்மளுடைய வீட்டு அறையில் ஏற்றுறதுன்றது வேற, எப்போவுமே சாமி படத்துக்கிட்ட ஏற்றி வைக்கிறதுன்றது வேற. ஏதாவது ஹோமங்கள் பண்ணுறோம் அப்படின்னா வீட்டில் ஹாலில் வச்சு ஹோமம் பண்ணும்போது அந்த ஹோமத்துக்காக குத்து விளக்கு ஏற்றி வைப்பாங்க. அதை கொண்டு வந்து நடுரோட்டில் வச்சு விளக்கு ஏற்றக்கூடாது. வாசலில் ஏற்ற வேண்டிய விளக்கு அப்படின்னா அகண்ட விளக்கும் அதை சுற்றி அகல் விளக்கும் ஒரு 9 விளக்குகள், வாசப்படியில் 2 விளக்கு, அதே மாதிரி சமையல் கட்டு, மாடிப்படி அங்கெல்லாம் ஒரு 2 2 விளக்கு. பொதுவாக 11 தீபம், அப்படி இல்லைன்னா 21 தீபங்கள் அந்த மாதிரி ஏற்றுறது ரொம்ப சிறப்பு தரும். பரணி தீபமும் கார்த்திகை தீபத்துக்கு முதல் நாள் பரணி தீபம் ஏற்றப்பட்டு பின்பு மறுநாள் கார்த்திகை தீபம் ஏற்றப்படும். இது ஒரு பக்கம் முடிய, பார்வதி தேவிக்கு சிவபெருமான் தனது இடது பக்கமாக ஒரு பாகம் தேவிக்கு என்று அருளிய மாதமாகவும் இந்த மாதம்தான் விளங்குது. அர்த்தநாரீஸ்வரராக காட்சியளித்த மாதமும் இந்த கார்த்திகை மாதம்தான். அடுத்தது பார்த்தோம்னா ஜோதி ஸ்வரூபமான சிவனுக்கும் மற்றும் மகாவிஷ்ணு மோகினியாக அவதரித்து இவர்கள் 2 பேருக்கும் உருவான மகனாக சபரிமலை ஐயப்பன் தோற்றுவித்து அவருக்கு மிகவும் பிடித்தமான ஒரு மாதமாகவும் பக்தர்கள் அதிகம் மாலையிட்டு இந்த கார்த்திகை மாதம் தொடக்கத்தில் நிறையா மாலையிட்டு அவருக்காக வேண்டி அவங்க விரதம் இருந்து ஒரு மண்டலம் விரதம் இருந்து ஐயப்பனை தரிசித்து நெய்யபிஷேகம் செய்து வழிபட்டு வருவதும் இந்த மாதத்தில் தான் தொடங்கும். இந்த கார்த்திகை மாதத்தின் சிறப்பான இந்த கார்த்திகை மாதத்தில் இனி வரும் நாட்களில் நம்ம 12 ராசிக்காரர்களுக்கும் யார் யாருக்கு நல்லா இருக்கு, யார் யார் கவனமாக இருக்கணும் அப்படின்றத பற்றி இனி வரும் வீடியோக்களில் பார்ப்போம். மகர ராசி நேயர்களே, இந்த மாதம் கார்த்திகை மாதம் உங்களுக்கு தடை தாமதங்கள் நீங்கக்கூடிய ஒரு மாதமாகவே இந்த மாதம் இருக்கும். சார், இத்தனை நாள் எதிரிங்க தொல்லை அதிகமாக இருந்தது அப்படின்றவங்களுக்கெல்லாம் அந்த எதிரிகள்லாம் இப்போ உங்களுக்கு நண்பர்களாக மாறக்கூடிய ஒரு நிலையும் இந்த மாதத்தில் உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. பொருளாதாரத்தில் சிறு சிறு தடை தாமதங்கள் ஏற்பட்டாலுமே நல்ல ஒரு வெற்றி காணக்கூடிய ஒரு மாதம் தான் இந்த மாதம் உங்களுக்கு. பணவரத்து சற்று தாமதமாக இருந்தாலும் ஒரு கணிசமான பணவரவை இந்த மாதம் நீங்கள் எதிர்பார்க்கலாங்க. நல்ல ஒரு வாய்ப்புண்டு. கல்வியிலும் மாணவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு மேம்பட்ட வாழ்க்கையே அமையும். நல்லபடியாக படிப்பீங்க. இந்த மாதம் நல்ல ஒரு மார்க் எடுக்க முயற்சி பண்ணி படிங்க. அதில் நல்லபடியாகவே வெற்றி பெறுவீங்க. திருமண தடைகள் நீங்கக்கூடிய ஒரு மாதமாகவும் இந்த மாதம் அமையக்கூடியதாக இருக்குது.
திருமணத்திற்கு நான் இத்தனை நாளாக தேடிக்கிட்டு இருக்கேன் சார், எனக்கு இது வரைக்கும் எதுவும் கிடைக்கல அப்படின்றவங்களாம் இந்த தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. நீண்ட நாட்களாக செய்து வந்த வேலை ஒரு இது நான் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன் சார், என்னால் அதை செஞ்சு முடிக்கவே முடியல அப்படின்றவங்களாம் இந்த மாதம் அதை முடித்து அதனால் ஒரு நற்பெயரும் பெறக்கூடிய ஒரு மாதமாகவே இந்த மாதம் உங்களுக்கு அமைய போகுதுங்க. கடன் கொடுக்கல் வாங்கல்ல சற்று கவனமாக இருக்கிறது நல்லதுங்க. கடன் கொடுத்துட்டு திரும்ப வரலன்னு கஷ்டப்படுறதை விட கொடுக்கணுமா வேண்டாமா நல்லா யோசனை பண்ணி கொடுங்க. அது ஒரு நன்மையை பயக்கும் உங்களுக்கு. ஆரோக்கியத்தில் கொஞ்சம் அக்கறை தேவை. உடல் உபாதைகள் உண்டாகக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது. நேரம் தவறி உணவு அருந்துவது, அதிக பயணங்கள் மேற்கொள்வதும் சற்று உங்களுக்கு உடல் சோர்வை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் இருக்குது. வெளிநாடு வெளியூர் வேலை தேடிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த மாதம் ஒரு நல்ல வேலைகள் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பாகவே இருக்குது. நல்ல ஒரு லாபகரமான இந்த மாதம் உங்கள் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் அமைதியும் நிலைநாட்டியிருக்குங்க. உத்தியோகத்தில் உங்களுடைய கடின உழைப்புக்கான பலன்களை இந்த மாதம் நல்லபடியாகவே பெறுவீங்க. அதற்குண்டான பேரும் புகழும் வந்து சேரக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு. சக ஊழியர்களின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்குங்க. நண்பர்களின் ஆதரவும் உறவினர்கள் ஆதரவும் உங்களுக்கு கிடைக்கும். கணவன் மனைவிக்கிடையே ஒரு நல்ல ஒரு இணக்கம் உருவாகி இருக்கும் இந்த மாதம். மேலதிகாரிகளிடம் வீண் வாக்குவாதங்களில் ஈடுபட்டு தேவையில்லாத கெட்ட பெயர்கள் வாங்கி கொள்ள வேண்டாம். அவங்கக்கிட்ட அனுசரித்து போகிறது தான் உங்களுடைய வாழ்க்கை முன்னேற்றத்திற்கு ஒரு நல்ல பாதையாக இருக்கும். உங்களுடைய கோபத்தை கட்டுப்படுத்தி அமைதியான வாழ்க்கையை நீங்கள் பார்த்துக்கிறது தான் உங்களுக்கு நல்லதுங்க. சொத்து பிரச்சனைகள் அது வழக்கில் இருக்குது, அதில் இது வரைக்கும் எதுவும் முடிவு ஆகலை அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இந்த மாதம் அதற்குண்டான வாய்ப்புகளும் நல்லபடியாகவே இருக்குது. உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது. இது எல்லாத்திற்கும் நீங்கள் பெருமாள் வழிபாடு செஞ்சு வந்தீங்க அப்படின்னீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் தடை தாமதங்கள் நீங்கி ஒரு நல்ல ஒரு சுபிக்ஷமான வாழ்க்கை அமைய இந்த மாதம் நல்லபடியாகவே இருக்கும். நன்றி, வணக்கம்.